சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இந்த எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் நாங்கள் என்ன விளம்பரம் பண்ணுவோம், இப்போ தான் வீடியோ போட போகிறோம்.
ம். ஆ.
எஸ்விஆர் ஹெர்பல்
ம்.
இது வந்து செம்பருத்தி செம்பருத்தி அதுக்கப்புறம்
சவுண்டா பேசு. ஆ. மேலே பார்த்து பேசு.
செம்பருத்தி, அதுக்கப்புறம் நெ நெல்லிக்காய் எல்லாம் போட்டுப்பாங்க.
ஆ. ஆ. ஓ! அப்புறம்?
அப்புறம் சத்து மாவு காய்ச்சிருக்கோம்.
சரி.
இல்லை உப்பு போட்டு குடிக்கலாம், சர்க்கரை போட்டு குடிக்கலாம், பால் போட்டு குடிக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டு குடிக்கலாம்.
ஆ. அப்படியா? பால்? நாட்டு சர்க்கரையும் போட்டு குடிக்கலாம். நம்மலாம் என்ன குடிக்கிறோம்?
நான் சர்க்கரை போட்டு உப்பு போட்டு அவங்க இஷ்டம் எது வேணாலும் தந்துடலாம்.
ஆமாம், நாங்கள் எல்லாமே சாப்பிட்றோம் சைராம். நீங்களும் சாப்பிடுங்க.
அது இது வந்து பால் இல்லைனாலும் அப்போ கரைச்சிக்கு சாப்பிடலாம்.
ஆமாம், இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம்?
இல்லையா?
ஆ.
இல்லை இதில் வந்து
ஆ. பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் சிறுதானியங்கள் அனைத்தும் போட்டிருக்கோம்.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, சிறுதானியங்கள் அனைத்தையும் போட்டிருக்கோம்.
நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு
நீங்கள் நீங்கள் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிட்டு
ஆ உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்.
உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் எல்லாமே போட போகிறோம்.
ஆ. ம். சரி, ஓகே. அப்புறம் ஆயிலுக்கு?
ஓகே. ஆயிலுக்கு வந்து ஆயில் தான் நீட்டாக முடி வளரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது வந்து அப்புறம் குழந்தைங்க, அப்புறம் தம்பி, அண்ணன், அப்புறம் பாப்பா, அங்கிள், ஆன்ட்டி
ஆ. ம். ஆ. ஆ. எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
முடி சூப்பராக வளரும்.
முடி சூப்பராக விளையாடும்.
ம், நல்லா இருக்கும்.
ந நைட்டும் தடவலாம், பகலும் தடவலாம்.
Okay, bye.
Okay, bye, thank you.
Thank you. அப்புறம் நம்ம ஜூன் எட்டாம் தேதி சொல்லிவிடு. ஜூன் எட்டாம் தேதி
ஜூன் எட்டாம் தேதி
நம்ம சேனல் ஆரம்பித்து
நம்ம சேனல் ஆரம்பித்து ரெண்டு மனுஷன் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் ஆகுது. அதனால் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் குறையுது. அதை வந்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணி பண்ணி
லைக் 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 பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓம் சைராம், ஜெய் சைராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
நன்றி, பாய் சொல்லிவிடு.
நன்றி, பாய், thank you.
Thank you. ஆ சரி, முத்தம் கொடுத்துரு எல்லாருக்கும். ம் சரி, எந்திரிச்சிட்டு.